கரலு பூதி.
யாரு நீ யார் மேன்?
நீ யாரு? நீ யாரா?
நீ யார் மேன்?
கத்தி உயர்ந்தே இருக்க. நீ நீ எதையே எதுக்கு இங்க வந்திருக்க?
டேய், யாரு உயர்த்த பார்க்கறாங்க? ஆயுதத்தை பார்க்கறா.
அடேப்பா, ஆடி நீ குளம் தெரிஞ்சுக்குவ.
ஏ, நீ பொழுத நான்.
நீ வந்து நான் தான் என் வாயில அப்படியாக்க தூக்கி போட்டு குருமி அடிச்சு விடுவோம் உனக்கு.
ஆமா, எங்க ஆய ஆண்டு வச்சிருந்தாங்க.
எங்கே இருந்து வர்றீங்க?
அன்னைக்கு இந்து தானே உட்காந்து
ஏய், எட்டாம் தலையடி.
ஏமன் தலையாரி ஏமன் வெளிநாட்டில் துணை வந்திருக்கிறார் மேன்.
ஆ துறையா, அவ கூப்பிடுங்க துறையா.
ஆமா மேன். Come here. Ice கபைஸ் பாலை
யாரா நேரத்துல ஐஸ் வித்து வந்துட்டு இருக்காங்க?
நம்மகிட்ட குட்டி ஐஸ் வருமாடா?
எத்தா யாரும் சிலிண்டருக்கு பாஞ்சிருக்கீங்களா? சிலிண்டர் போட வந்திருக்கீங்க ஆள்.
ஏய், சிலிண்டர்லாம் இல்லடா, ரெண்டு பேரும் சீமத்து வியாபாரம் பண்ண வந்துருக்கோம்டா.
ஆமா,
How are you?
என்னடா கேக்குறீங்க?
ஆ, நீ யாருன்னு கேட்கிறாரு.
ஓ, எட்டயபுரம் தலையாரி
Ah, Ettappuram தலைநகர்.
இல்ல நொப்பத்தா ஈர்நாரி.
Ah, see, come on, come on.
தலையாரி தலையாரி.
Ah, Sarvan.
ஆ, வேலைக்கு
Ah, Ettapuram கோட்டை சர்வன்.
ஆமா, உன் கொட்டைக்கு நீ போய் சார் போயிடுறா. நான் என்ன பண்றது? உன் கொட்டைக்கு தான் இருக்கேன்.
Ah, oh, கோட்டை கவாலன் சர்வன்.
கோட்டைக்கு சர்வன்.
நாங்கள் வருவாய் தெரிந்தும் உங்கள் எட்டப்பன் எங்கமான்
அவர் போச்சு, அவருக்கு தான் போச்சு.
Ah, no, no, no.
இவர்
இல்ல மேன், உங்க எட்டப்பன் எங்க போயிருக்கிறான்னு கேட்கிறாரு.
Ah. Ah.
அவர் வந்து குற்றாலத்துக்கு மான் வேட்டையாட போயிருக்கிறார்.
Oh, மான் வாய் ஆ ஆ ஆ தாங்கள் வருவாய் தெரிந்தும் அனைத்து ஏற்பாடும் பண்ணினார்.
மான் ஓட்டைக்கு போல, வேட்டைக்கு போயிருக்க. நீ ஓட்டைக்கு போ. நீ கிழட்டு நாயே.
என்ன ஏற்பாடு பண்ணிக்கணுமா?
என்னோட நோத்தா அடிக்கிறான்டா அவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ போய் கிளம்புற நொக்கு அதை போல அந்த
ஏன்னா உங்களுக்கு தமிழ் தெரியாதடா.
ஆ
தமிழ் ஆங்கிலம் தான் நான் தெரியும், தமிழ் தெரியாது. நீ வாட்டுக்கு நோட்டம் கமாண்டே வேணும்னு சொல்ல மாட்டேன்.
ஆ Come on, come on.
ஏழை ஏழை இல்லை நோத்தா வெறிநாய் பிறந்தவனே எங்குடா தடவுற?
ஆ ஆ ஆ ஒன்னு நாள் போடு. ஆ
ஏ, அவர் தான் தடவுறாரு.
கோத்தால கட்டினாங்க.
ஆ கோத்தாலே கட்டுனாங்க.
உயர்த்தி பேசுது.
ஆ என்ன பண்ணு? ஆ ஆ ஆ
துறைவர்களே, உங்களுக்கு எல்லாரும் செஞ்சு வச்சிருக்கு. நீங்க சாப்பிட குடிக்கிறதுக்கு ரம்மு, விஸ்கி, பீரு, பிராண்டி, சின்னு.
ஆ நோ. நாட்டு கலாச்சாரம்
கைமுட்டி நீ போய் பண்ணு. இது கல்முட்டி.
இல்லைன்னா ஏண்டா
மண் மண் முட்டி, மண்ணுதான் செய்ய முட்டி, மண்முட்டி.
ஏமா
ஏய், நான் ஆம்பாட்ட
ஏய், அவர் தான் அவர் தான் சொல்லி கூடாது. அவர் தான் கட்டி பிடிக்கிறாரு, சொல்லி கொடுத்த மாதிரி தான் நிற்கிறாரு. நீங்க
ஏற்கனவே உன்னை அப்படித்தான் பண்ணிட்டே வந்தாண்டா அங்க இருந்து இங்க. அது போல சாப்பிடறதுக்கு மட்டன், சிக்கன், காடை, கௌதாரி.
Only cow mutton.
என்னடா சொல்றேன் வெங்க கண்டாச்சு மைய.
ஒரு பீஸ் மட்டன், பீஸ் மட்டன்
ஆ, எல்லாம் நீ தயார் பண்ணி வச்சிருக்கு.
Erumadu?
அது இல்ல, நீ பசு மாடு, அதுலயும் செரிசி மாடு.
No, no, no. No, no. I see.
சரியா?
வாயை பாரு, பண்ணி சூத்து மாதிரிய.
சரி, வெளியில சொல்லாத அவர்தான்.
ஓய் ஓய் பேசு. அது போக உங்களை ஆடிப்பாடி குதிப்படுத்த நான் அழகான பொம்பளை பிள்ளை.
ஆ ஆ பொம்பளை
அவன் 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 பொம்பளை இல்லைங்க. அவன் பொம்பளை இல்லை, அவனுக்கு பின்னாடி முட்டி பிடிச்சி.
ஏழை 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 நோத்தால மொத்தம் வெள்ளைய இருக்க.
பொம்பளை
நான் நான் ஆம்பளடா நோத்தால, நான் ஆம்பளை கண்டாடி மனே.
ரெண்டு பேரும் கிட்டி அடிக்க முடியாதா?
என்னையவே இந்த பாடு படுத்தினாலே என் செல்ல குட்டியை என்ன பாடு படுத்த போறான்னு தெரியல. வாடா மலை சினிமா ஸ்டார் சிம்ரன் மாதிரியே வந்து நிக்கிறியடா.
எதுக்கு கூப்பிட்ட?
அங்க சிம்ரன்னா இங்கே சிம்ரன்.
எதுக்கு கூப்பிட்ட?
நான் கூப்பிட்டியாக்க
ஏமா
எதுக்கு கூப்பிட்டேன?
நம்ம இடத்துக்கு வெள்ளக்கார துறம் வந்திருக்காங்க.
எதுக்கு வந்திருக்காரு?
அவர் மைத்த மைத்த குடும்பம் வந்திருக்காங்க.
நீ போய் சேர்ந்து கொடுக்க வேண்டியதானே?
இல்ல அந்த அது நமக்கு வேலை கிடையாது.
நீ என்ன தனியா இருக்க?
அது நமக்கு வேலை கிடையாது. நமக்கு வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
அவங்க ஆடி பாடி குசிப்படுத்தணும்.
என் பேர்
ஏன் அப்பதான் அவர் அப்படியே
ஏய், நமக்கு எந்த போராட்டம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இல்லைன்னா சம்பளம் தர மாட்டார் நமக்கு.
சரி துறையை அறிமுகப்படுத்து. அது யாரு?
அதுக்கு முன்னாடி துறையோட உரம் ஒண்ணு இருக்கு.
உரையா?
நாற்பத்தஞ்சு அடி.
ரொம்ப பெரிய அளவு.
இந்த பாரு,
ஹலோ ஹலோ ஹலோ.
ஐயோ
ஏன்னா மண்ணு திங்கிற மனுஷன்
நானே நான் நானே தொட முடியல, நீ உன்னை தொட விட்டுருவேன். நானு
நீ நீயும் நீயும் திங்க மட்டும் விட மாட்டேன், அடுத்து
நானும் பறக்க மாட்டேன், தள்ளியும் பறக்க மாட்டேன்.
அவரு வர துறை எங்க? துறை எங்க?
துறையவர்களே, ஏய் வாடா கலந்து.
ஹலோ,
தற்பொழுது சிம்ரன் அவர்கள் இப்ப கற்பழிக்கப்படுவார். இவங்க ரெண்டு பேரும் சேலைக்கு கல்ல கட்டினாலே முப்பதோட திரும்பி பார்ப்பாங்க. இப்படி இப்படி அது பொம்பளை அடிச்சா வர, கிளவி அடிச்சா வர மாட்டா, இப்படி பொம்பளை அடிச்சா வருவாங்களா? ஆனா உண்மையிலே சொல்றேன் என்கிட்ட, எங்க அண்ணன் முனியாண்டி நாடகத்துக்கு வந்தாதான் சந்தோஷமா இருக்குங்க.
ஏன்
ஏன்னு கேட்டேன். அப்பதே நல்ல பிள்ளையா நல்ல பிள்ளையா அவர் போடுவாரா முனியாண்டி?
அவரு போடுவாரா நாடகத்துல?
நல்ல பிள்ளையா போடுவாரா நாடகத்துல?
அவரை விடு, நீ நல்ல பிள்ளை, நீ கூட்டி வந்து வந்திருக்க மாமாவை நல்லா சூப்பரா பாக்குறியா?
இல்ல இது கூட்டி வந்ததே முனியாண்டி தானே, நானா கூட்டி வந்து அவ அவர் கூட்டி வந்தனால நான் இங்க வந்து
சரி இருக்கட்டும். இப்ப ஆடி பாடி குஷிப்படுத்தணும்.
முதல்ல நம்மால ஒரு ரெண்டாட்டம்.
சரி, நீ ஆள் பார்த்து
தன்னநான நானே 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 தான நான நானே. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான், குறும்பு செய்ய மச்சானும் இல்ல. கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான், குறும்பு செய்ய மச்சானும் இல்ல. ஆற்றிடுவார் தேற்றிடுவார் ஆற்றிடுவார் தேற்றிடு தங்கமேனு கூட்டி கோபக்கார மச்சான்.
இல்ல என் மச்சான் குறும்பு செய்ய மச்சான் இல்ல. தண்ணி போட்டு தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என் மச்சான் தாறுமாற தண்ணி போட்டு வந்ததும் இல்ல என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்ல. தொங்கிடுவார் எங்கிடுவார் தங்கிடுவார் எங்கிடுவார் தங்கமேனு கூப்பிடு
மிஸ்டர் அரட்டாவளை, இப்ப நீங்க நீங்க என்ன பண்ணீங்க இப்போ?
என்னடா சாக பாம்பு?
இல்ல அந்த கப்ளிங்க்கு உங்க ஓஸ் கேக்குதா?
ஏய், அவன் சாமி பண்ணா சேரும்டா.
போடின்னு சொன்னதும் இல்ல என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. போடின்னு சொன்னதும் இல்ல என் மச்சான் பொறுமை மீறி நடந்ததும் இல்ல. கொட்டிடுவார் எட்டிடுவார் கொட்டிடுவார் எட்டிடுவார் பொண்ணேன்னு கூப்பிடு கோபக்கார மச்சான் இல்ல என் மச்சான் குறும்பு செய்யும் மச்சான். கோபக்கார மச்சான்.
என்னடா தொங்கிருச்சு?
மைக்குடா.
எத்தனை தண்ணியில இருக்குது? உன்னை பார்த்தோம்னா மைக்குக்கு பிடிச்சிருக்குமா? இல்ல அரட்டாவுல பிச்சு போட்டு மாறா.
இந்த
துறையர்களே கமான், உங்க மேநாட்டு பாட்டு பாருங்க.
அவரை பாட சொல்லி.
கண்ணுல கூடி ஆயிடுச்சு. நோனி அந்த ஒரு ரெண்டு கிட்ட
One, two, three, four.
We are a girl, girl in a we are a boy, we are a boy. உன்னை கண்டதும் போதை உண்டாகுதா?
உன்னை கண்டதும் போதை உண்டாகுதா?
மலை நீ குடை நானடி மனம் போவதேனோ
எனக்கு கூட தான் ஏதோ செய்யுது, இதுல ரகசியம் வேணாயா?
தயானி ஜட்டி தயானி ஜட்டி வச்சுடனானடி வார்த்தைகள் நமக்கொரு ஏனோடு
எனக்கு கூட தான் ஏதோ செய்யுது, இதுல ரகசியம் வேணாயா?
உன்னை கண்டவுடன் போதை உண்டாய்.
பட்டு பூவை போல்
பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடியாரோ பாவை வரும் விகோபவா ஆகின்ற
முல்லை கொடியாரோ கோவை மகனீரோ போதை உண்டாகுதா?
ரொம்ப ஆட்டாத, நாளைக்கு ஆட்டுற கொஞ்சம் வச்சுக்க. ரொம்ப ஆட்டாத, இது ஒரு மாதிரியா திருறாங்க.
ஓகே
நீ நீ கிளம்பு கிளம்பு. நீ மோத்திரம்
அவருக்கு அவருக்கு மட்டும் நான் கை கொடுத்துட்டேன்.
நீ கையை கொடுத்தா காலை விட்டுறியா? அது சூதானமா இருக்கு.
பரவாயில்ல.
இல்ல எறும்புக்கு எதுக்கு யானை மேல ஆசை? இல்ல மேல ஏறி ஓட்ட போதா உட்கார போதா?
காதுக்குள்ள ஏய் ஏய் ஏய், அந்த எறும்பு காதுக்குள்ள நுழைஞ்சிச்சுன்னு வச்சுக்க, வேலையை கட்டிட்டு.
சவால் பிறகு மது உயர்த்தி மங்கையோடு விளையாடி கொண்டிருந்தால் தாங்கள் வந்த வேலை எதுவும் நடக்காது.
ஏ
மந்திரியார் காரணத்திற்காக
உனக்கு ஏன் ஆம்பளை மாதிரி போ?
வர வர ஏமா நாம்பள மாதிரி.
மந்திரியார் காவலுக்காக அனைவரும் திருச்செந்தூர் சென்றிருக்கின்றார்கள்.
ஆஹா, இது வியான செய்திகள்.
உங்களுடைய படையை இரண்டாக பிரிக்க வேண்டும். ஒரு படையை தாமரபரணி பக்கம் அனுப்ப வேண்டும், இன்னொரு படையை பாஞ்சாலி பக்கத்துக்கு அனுப்ப வேண்டும்.
வாழை
அப்படி செய்தால் இன்றைய பொழுதுக்குள் கட்டபொம்மனை கைது செய்து விடலாம்.
அருமையான சந்தர்ப்பங்கள் இது போல எப்பொழுது தேவைப்படலாமா?
சரி,
அப்பப்பா கூட்டு கொண்டு வந்து விட்டு போயிருமா?
இல்ல கூப்பிட்டு வர்றேன்.
ஆ புல்லாக்கரையில
இன்னைக்கு இன்னைக்கு நல்ல பிள்ளை சிக்கியிருக்கு. நாளைக்கு ஒரு தொண்ணூறு வயசுல உங்க அப்பத்தாத்து கூப்பிட்டு அவளை கட்டிப்பிடி.
ஆ எதா இருந்தாலும் பரவாயில்லம்மா.
ஏ
பரவாயில்ல, நீ மட்டும் ஆள் பார்த்துக்க.
ஆஹா,
பெரிய அடிப்படுத்த
புல்லாக்கரையில இன்னும் பத்து சென்ட் இடம் வாங்கிடலாம்.
நானு நீ பிச்சைக்காரங்க கரைஞ்சவர் ரெண்டு பேரும்.
இதே மாதிரி கூட்டு வாமா.
போட பிச்சைக்காரி.
ஆஹா, சொல்றா
உனக்கு சொல்ல மாட்டேங்கிறா.
தென்னகத்தில் சிறந்த வீரன் கட்டபொம்மன்.
ஓகே
கட்டபொம்மனுக்கும் ஓர் சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும்.
Okay okay.